Prabanja Sakthi TV.
Video 20. கடமை மாத இதழ் ஆகஸ்ட் 2004. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி, Metro Monitor, do you believe in God? 87% yes. 13% no.
எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்று சொல்வதற்கும் துணிச்சல் வேண்டும். 87 பேரின் கடவுள் நம்பிக்கைதான் மீதி 13 பேரையும் காப்பாற்றுகிறது.
செய்தி, Infosys, Wipro among top 100, Indian software giants Infosys Technologies Limited and Wipro Limited, which recently turned billion-dollar companies in terms of revenue, have been ranked among the top 100 infotech companies in the world.
இந்தியாவிற்கு எதிர்காலம் இருக்கிறது என்பதற்கு இவர்களே நம்பிக்கை நட்சத்திரங்கள், பாராட்டுக்குரியவர்கள்.
செய்தி, President's Address, Private Sector and SC, ST, addressing a joint session of Parliament, APJ Abdul Kalam said, to achieve social justice, the government would initiate a dialogue with political parties, industry and others bodies on how best the private sector could fulfill the aspirations of the scheduled castes and scheduled tribes.
இந்த நாட்டின் பூர்வீக சொந்தக்காரர்கள் தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களே. அவர்கள் வாழ்க்கையில் அக்கறை காட்டாத எந்த துறையும் நிலைத்து நிற்காது.
செய்தி, CPI opposes move to privatize airports, a key supporter of the United Progressive Alliance UPA government, the CPI has asked the Civil Aviation Minister to shelve any plans to privatize airports in the country.
Congress யானைக்கு தாராளமயமாக்கும் மதம் பிடிக்காமல் இருக்க கம்யூனிச அங்குசம் தேவை.
செய்தி: Jeevanandam, Semmalai dropped. The Education Minister S. Semmalai and the Backward Classes Minister R. Jeevanandam was sacked today. This is the 17th ministerial reshuffle since the AIADMK returned to power in May 2011.
ஓர் உண்மை புரிகிறது. இவர்தான் அமைச்சராகும் தகுதியுள்ளவர் என்று யாரும் கிடையாது.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால், அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து, குறள்: அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. பொருள்: அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர்க்கு அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமுமாகிய மற்ற கடல்களைக் கடக்க முடியாது.
அறத்தில் சிறந்தவன் அந்தணனா? காலில் விழும் கலாச்சாரம் திருவள்ளுவர் காலத்தில் இருந்ததா? ஆமா சாமி, ராணி ஆசிரியர், மு. கருணாநிதி ஆகியோர் எழுதிய உரையை படித்து பாருங்கள், ஆறுதலாக இருக்கும்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். பாட்டி பழம் சுடுகிறதா என்று கேட்டு ஔவையை சிந்திக்க வைத்தவன் முருகன். தனக்கென்று ஒரு நாடும் மக்களும் வேண்டும் என்று நினைத்தபோது திராவிடர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த தமிழ்நாடுதான் முருகனை ஈர்த்தது. தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படும் முருகனுக்கு சமஸ்கிருதத்தில் சுலோகங்களை சொல்லி அர்ச்சனை செய்வது சரியா? மக்கள் கூடும் இடத்தில் ஒவ்வொருவனும் தனக்கு தெரிந்த தொழிலை செய்து வாழ முயற்சிப்பதில் தவறில்லை. கையால் தொடாமல் கழுத்திலே காவடியை வைத்து சுழற்றும் கந்தனின் பக்தனுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனமும் ஒருநிலைப்படும். காவடி தூக்க முடியாதவர்களுக்கு கந்தர் சஷ்டி கவசம் கை கொடுக்கிறது. வட இந்தியாவில் கார்த்திகேயன் என்று அழைக்கப்படும் தண்டபாணி தமிழர்களின் மனதில் ஆறுமுகமாய் ஆட்சி செய்கிறார்.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
நாம் வாழும் இந்த நாடு 5000 ஆண்டுகளுக்கு முன் எப்படி இருந்தது என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் இல்லையா? இப்போது இருப்பதை விட அப்போதைய இந்தியா பார்ப்பதற்கும் வாழ்வதற்கும் சிறப்பாக இருந்தது என்பதை தெரிந்து கொள்ளும் போது அப்போது நாம் வாழாமல் போய்விட்டோமே என்ற ஏக்கம், வருத்தம் ஏற்படுகிறது. மீண்டும் இந்த நாட்டை பார்ப்பதற்கும் வாழ்வதற்கும் சிறப்பான இடமாக மாற்ற முடியுமா? நிச்சயம் முடியும். இந்த மண்ணில் வாழ்ந்த நம் முன்னோர்கள் திராவிடர்கள். அவர்கள் எப்படி பெருமையோடு வாழ்ந்தார்கள் என்று தெரிந்து கொண்டால்தான் நாம் பெருமைக்குரிய எதிர்காலத்தை உருவாக்க முடியும். இந்த மண்ணால் திராவிடன் பெருமை பெற்றான், திராவிடனால் இந்த மண் பெருமை பெற்றது.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
பூமி. நாம் வாழும் பூமியின் வயது 450 கோடி வருடங்கள்.
பூமியின் நிலப்பரப்பு 15 கோடி சதுர கிலோமீட்டர். பூமியில் உள்ள சமுத்திரங்களின் பரப்பளவு 36 கோடி சதுர கிலோமீட்டர். பூமத்திய ரேகையில் பூமியின் சுற்றளவு 40,000 கிலோமீட்டர். பூமி சூரியனிலிருந்து 15 கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. A noun that stands for one person, animal, bird or thing is singular in number. Example, woman, horse, goose, match. A noun that stands for more than one person, animal, bird or thing is plural in number. Women, horses, geese, matches. Some nouns are used only in the plural form. Thanks, scissors. The following nouns in plural form are used in singular form. Mathematics, news. Be a man of quotations. If the workers are excellent, that institution needs no advertisement. A successful man can advise others. He who fails has to stomach advice from everybody.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல், உச்சரிப்பு, பொருள். யஹ் யஹ் இவன், இவள், இது. மேஜ் மேஜ் மேஜை. ஹை ஹை இருக்கிறான், இருக்கிறாள், இருக்கிறது. வஹ் வஹ் அவன், அவள், அது. குர்சி குர்சி நாற்காலி. உச்சரிப்பு குரசி அல்ல. கியா கியா என்ன. கவுன் கவுன் யார். வாக்கியம், உச்சரிப்பு, பொருள். யஹ் மேஜ் ஹை, யஹ் மேஜ் ஹை இது மேஜையாக இருக்கிறது. வஹ் குர்சி ஹை, வஹ் குர்சி ஹை அது நாற்காலியாக இருக்கிறது. யஹ் கியா ஹை, யஹ் கியா ஹை இது என்னவாக இருக்கிறது. யஹ் கவுன் ஹை, யஹ் கவுன் ஹை இவன் யாராக இருக்கிறான். வஹ் கவுன் ஹை, வஹ் கவுன் ஹை அவன் யாராக இருக்கிறான்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனம் துவங்கப்பட்ட போது இந்தியாவில் குடியிருந்தவர்கள், பிறந்தவர்கள் அனைவரும் இந்திய பிரஜைகள். தாய் தந்தை ஆகிய இருவரில் ஒருவர் இந்தியாவில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு பிறந்த குழந்தைக்கு இந்திய குடியுரிமை உண்டு. இந்திய அரசியல் சாசனம் செயல்பட துவங்குவதற்கு முன் 5 ஆண்டுகள் இந்தியாவில் தங்கியிருந்தவர்களுக்கும் இந்திய குடியுரிமை உண்டு. இந்தியா பாகிஸ்தான் பிரிவுக்கு பின் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு வந்து குடியேறியவர்கள் இந்தியர்களே. அப்படி வந்தவர்களின் பெற்றோர்கள் அல்லது தாத்தா பாட்டி ஆகியோரில் ஒருவர் இந்தியராக இருக்க வேண்டும்.
அடுத்த தலைப்பு, உன்னையே நீ எண்ணிப்பார்.
நாம் செய்வது சரிதானா என்ற சந்தேகம் மனதில் ஏற்பட்டால் தினமும் ஒரு முறை அந்த கேள்வியை உன்னிடமே நீ கேட்டுப்பார். எப்போது தெளிவான பதில் கிடைக்கிறதோ அப்போது செயலை தொடங்கு.
அடுத்த தலைப்பு, காதல் குறிப்புகள்.
இந்தியும் இந்தி டைப்பிங்கும் படித்து முடித்த பிறகு பவானியை பார்ப்பதற்கு வசதியாக இருந்த காரணம் போய்விட்டது. ஆனால் காதல் இதயத்தில் கொழுந்துவிட்டு எரிந்தது. வேறு காரணம் இல்லாமல் பவானியை பார்ப்பதையே காரணமாக வைத்துக்கொண்டு அவள் வீட்டிற்கு அல்லது அந்த தெருவிற்கு செல்வதற்கு என் கால்கள் மறுத்தன. தப்பி தவறி அந்த தெரு வழியாக செல்ல நேரிட்டால் மனம் படபடத்தது. என் மனதில் மகிழ்ச்சி அலைகள் மிக உயரமாக கிளம்பின. அந்த தெருவில் தூரத்தில் எந்த பெண்ணை பார்த்தாலும் அவள் பவானியாக இருக்குமோ, இல்லை இருக்கக்கூடாதா என்று மனம் ஏங்கியது. ஒரு முறை பவானி அணிந்து கொண்டு வந்த வெள்ளை நிற ஜாக்கெட்டும் நேவி ப்ளூ தாவணியும் பள்ளிக்கூட யூனிஃபார்ம் என் கண்களை இழுத்து பிடிக்க முயற்சித்தன. மனம் முழுவதும் நாள் முழுவதும் அவளையே நினைத்து கொண்டிருந்தும் ஏன் அவளை நேராக பார்க்க முடியவில்லை? ஆணவமோ அலட்சியமோ அதற்கு காரணம் அல்ல. அவளை பார்த்தால் என் கண்கள் என் இதயத்தில் இருக்கின்ற ஏக்கத்தை அவளுக்கு காட்டி கொடுத்துவிடும். என் மனநிலை அவளுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்ற பயத்தில் வைராக்கியத்தில் போய்விட்டேன். ஆனால் என் மனம் அவளை விட்டு போகவில்லை. அவள் என் மனதை விட்டு போகவில்லை. அவளின் சிரித்த முகம் என் இதயத்தில் சிக்கென்று ஒட்டி கொண்டது. நான் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த போது பவானிக்கு கடிதம் எழுதலாமா என்று நினைத்தேன். என் நண்பன் தடுத்து விட்டான். என் மனமும் சேர்ந்து தடுத்து விட்டது. 7 ஆண்டுகள் கழித்து பவானியின் உறவினர் எனக்கு நண்பரானார். திருமண வயதை அடைந்து விட்டேன். வேலை கிடைத்து விட்டதால் எல்லோரையும் போல் பவானியை திருமணம் செய்யும் முயற்சியில் இறங்கி இருக்கலாம். ஆனால் நான் அப்படி செய்யவில்லை. பவானி தஞ்சாவூரில் தொலைபேசி இலாக்காவில் வேலை பார்க்கிறாள் என்று கேள்விப்பட்ட போது மனதுக்கு இதமாக இருந்தது. மீண்டும் 10 ஆண்டுகள் கழித்து அந்த நண்பர் சொன்னது என்னை அதிர்ச்சிக்கு ஆளாக்கியது. பவானியின் கணவர் சரியில்லை. அவள் கணவரை பிரிந்து தனியாகத்தான் வாழ்கிறாள். மனம் துடிதுடித்து போய்விட்டேன். பவானியிடம் சொல்லாத வார்த்தைகளை, சொல்லியிருக்க வேண்டிய வார்த்தைகளை அந்த நண்பனிடம் சொன்னேன். I loved Bhavani with my heart and soul. அந்த நண்பர் என்னை இழிவாக நினைத்தாலோ, நான் செய்தது தவறாக இருந்தாலோ அதற்காக நான் வருத்தப்படவில்லை. என் பவானியின் கௌரவத்தை உயர்த்துவதற்கு எனக்கு வேறு வழி தெரியவில்லை.
அடுத்த தலைப்பு, கட்டுரை.
தனி மனிதன்.
உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லோரும் சமமானவர்களா? எல்லோரும் இரண்டு கால், இரண்டு கை, ஒரு தலை என்று அங்கங்களால் ஒத்திருந்தாலும் தங்களுடைய குணங்களால், ஆற்றலால் ஒருவரிடமிருந்து ஒருவர் வித்தியாசப்பட்டவர்கள். இந்த வித்தியாசத்தால் அவர்களுக்கு உலகம் கொடுக்கும் மதிப்பும் அங்கீகாரமும் வித்தியாசமாகத்தான் இருக்கும். இந்த வித்தியாசமான மதிப்பால் லாபம் அடைபவர்கள் அதை சரிதான் என்பார்கள், நியாயப்படுத்துவார்கள், மகிழ்ச்சி அடைவார்கள். அந்த வித்தியாசத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அதை தவறு என்பார்கள். Some are born great, some are made great என்று சொல்லி தங்களை தாங்களே சமாதானப்படுத்திக் கொள்வார்கள். ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் பிறந்து பிரதமராக உயர்ந்தவர் லால் பகதூர் சாஸ்திரி. ஒரு பிரதமரின் மகளாக பிறந்து பிரதமரானவர் இந்திரா காந்தி. பிறப்பால் வந்திருந்தாலும் அல்லது காலப்போக்கில் வளர்த்து கொண்டாலும் உயர்ந்த பண்புகளும் மிகப்பெரிய ஆற்றலும் உள்ளவர்கள் பெரியவர்கள். மோகன்தாஸ் காந்தியை கொன்ற நாதுராம் கோட்சே என்ற மத வெறியனிடம் என்ன பண்பு இருந்தது? என்ன ஆற்றல் இருந்தது? மன வலிமையால் காந்தியை வெல்ல முடியவில்லை. எனவே இயற்கை அளித்த உடம்பு என்ற பொக்கிஷத்தை அருவருப்பாக பயன்படுத்தி துப்பாக்கியால் அந்த மாமனிதரை சுட்டான். அந்த கோட்சேவுக்கு என்ன மதிப்பு இருக்கும்? மகாத்மா சாப்பிட்ட பாத்திரத்தை, பயன்படுத்திய மூக்கு கண்ணாடியை, கைத்தடியை, அவர் உட்கார்ந்த இடத்தை கூட புனிதமாக கருதுகிறோம். ஆனால் கோட்சேயின் பெற்றோர்கள், சொந்த ஊர், மாநிலம் பற்றி யாராவது தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார்களா? இல்லவே இல்லை. அவன் ஒரு வன்முறையாளன். அவன் பிறப்புக்கும் வளர்ப்புக்கும் யார் மரியாதை கொடுப்பார்கள்? மகாத்மாவையும் மகாபாவியையும் உலகம் எப்படி ஒன்றாக நடத்தும்?
பாலா சார், என்னுடைய இன்றைய 3 கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். 1. பெரியாரைப் பற்றி திரு சீமான் சொன்ன சர்ச்சைக்குரிய கருத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன? 2. வேங்கை வயலில் குடிக்கும் தண்ணீரில் மனித மலம் கலக்கப்பட்ட விவகாரத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று திருமாவளவன் கூறுகிறார். உங்கள் கருத்து என்ன? 3. கடமை என்ற சொல் வரும் எம்ஜிஆர் ஹிட் பாடல் உங்களுக்கு தெரியுமா?
குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்று வள்ளுவர் சொன்னார். நான் ஈவி ராமசாமியின் குறையை மட்டும்தான் பார்ப்பேன் என்று ஒருவன் சொன்னால் இந்த உலகம் அவனை முட்டாள், பைத்தியக்காரன் என்றுதான் சொல்லும். வேங்கை வயல் விவகாரத்தை யார் விசாரித்தாலும் தலித்தின மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பின்னடைவை சரி செய்ய முடியாது. மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும், கடமை அது கடமை. மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.